ஹை ஃப்ரெண்ட்ஸ், 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து ரீசெண்டாக பண்ண கருத்து கணிப்பில் thalapathy லீடிங்ல இருக்காரு. அதாவது மோரிஸ் மீடியா சர்வேன்னு குமுதம் ரிப்போர்ட்டர் பண்ண ஒரு சர்வே தான் இது. இதுல மக்கள் சிஎம் கேண்டிடேட்டா ப்ரிஃபர் பண்றவங்க யாரு அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு thalapathy தான் ஹையஸ்டா 27% லீடிங்ல இருக்காரு. ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 23% இருக்காரு. மூன்றாவது தான் ஸ்டாலின் அவர்கள் 20% இருக்காரு. தென் அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் 5, அண்ணாமலை அவர்கள் 4 இருக்காங்க. தென் அதே மாதிரி எந்த கட்சி எத்தனை சீட்டு வின் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்கு டிஎம்கே தான் இப்போதைக்கு 32% கிட்ட லீடிங்ல இருக்காங்க. ரெண்டாவது ஏடிஎம்கே 30%, மூணாவது தமிழக வெற்றி கழகம் 26%, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி 4%. அண்ட் இந்த சர்வே எப்படி பண்ணாங்க, ட்ரஸ்டபுளா அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அண்ட் ஆல்சோ கருத்து கணிப்புகளை ஒரு எக்ஸ்டெண்டுக்கு தான் நம்பணும். பட் ஓரளவுக்கு இந்த சர்வேயோட ரிசல்ட் கொஞ்சம் லாஜிக்கலா தான் இருக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் சிஎம்மா thalapathy வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றதை நாமளே தான் பார்க்குறோம். ஸோ அதனால இந்த சர்வேல thalapathy லீடிங்ல இருக்காருன்னா நம்புற மாதிரி தான் இருக்கு. அண்ட் கட்சி ரீதியா ஸ்டில் டிஎம்கே லீடிங்ல இருக்கிறதும் நம்புற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ்ல தான் லீடிங்ல இருக்காங்க. அண்ட் தமிழக வெற்றி கழகம் இப்போதைக்கு 26% அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா இதுல ஒரு டிஃபரன்ஸை கிரியேட் பண்ணலாம். அண்ட் தமிழக வெற்றி கழகம் இன்னும் அதுக்காக நிறைய வேலைகளை பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் thalapathyக்கு ஜனநாயகன் ஷூட்டுமே முடிஞ்சு. ஸோ ஜூன் 22 thalapathyயோட பர்த்டேக்கு அப்புறம் thalapathy ஃபுல் ஃபிளெஜ்டா அரசியல் களத்துல இறங்க போறாருன்ற மாதிரி தான் சொல்றாங்க. அண்ட் அது உண்மையா இருக்கணும். ஏன்னா அதுக்கான தேவை இருக்கு. ஏன்னா வெறும் சோசியல் மீடியா அறிக்கை கட்சி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நேம் இருக்கு. அண்ட் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்களும் அறிக்கைகள் பார்த்தீங்கன்னா அரசியலோட ஒரு முக்கியமான டூல் அப்படின்ற மாதிரிலாம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்திருந்தாரு. அது உண்மைதான். பட் இன்னொரு பக்கம் thalapathy களத்திற்கும் அதிகமாக வரும்போது அந்த அறிக்கைகள் தவறா தெரியாது, பேலன்ஸ் ஆயிடும். ஸோ அது கொஞ்சம் கம்மியா இருக்கிறது தான் அறிக்கைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு ஃபீல் ஆகுது. அண்ட் இது வரைக்கும் ஓகே. பட் ஜூன் 22க்கு அப்புறம் இறங்கியே ஆகணும். அண்ட் தமிழ்நாடு முழுக்க நடைபயணம்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க தான். ஸோ அந்த மாதிரி நிறைய நடக்கணும், thalapathyயை களத்தில் நிறைய பார்க்கணும். அப்படி வரும்போது வரும் மாதங்களில் tvkயோட பர்சன்டேஜ் எல்லாம் எங்கேயோ இன்க்ரீஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் 22க்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.